வணக்கம் மக்களே, நம்ம இப்போது ஐபிஎல் சீரீஸ்க்கான எல்லா நியூஸையும் பார்த்தாச்சு, ஸ்குவாட் என்ன அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போது நம்ம அடுத்து கிரிக்கெட்டை பற்றி பேச போகிற ஒரு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவோட செகண்ட் Test Match அடிலைடில் நடந்த மேட்சை பற்றி தான் பேச போகிறோம். இது ஒரு குவிக் ரிவ்யூ தான், பட் இருந்தாலும் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த 5 day test match as usual இப்போலாம் 5 டே டெஸ்ட் மேட்சே நடக்கிறது இல்லை, 2 or 3 days நடந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. இந்த அடிலைட் Test Match வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு day and night match, pink பால்னு சொல்லுவாங்க, பிங்க் டெஸ்ட் பால் இது. ஸோ அந்த பிங்க் பாலில் வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தது கரெக்டாகவே நடந்துச்சு. ஏன்னா இந்தியா இந்த டெஸ்ட் மேட்சை தோத்துட்டாங்க. ஏன் தோத்தாங்கன்ற ரீசன் நம்ம பார்ப்போம். ரோஹித் சர்மாவுக்கு வந்து இது வந்து திரும்ப ஒரு கம்பேக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டெஸ்ட் வந்து அவர் கேப்டன் பண்ணல டியூ டு பர்சனல் ரீசன்ஸ். அவரோட செகண்ட் குழந்தைனால அவர் ஃபஸ்ட் டெஸ்ட் பங்கேற்க முடியல. இப்போ திரும்ப அவர் வந்ததுனால நிறைய எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ரோஹித் சர்மா ஓப்பனிங் இறங்குவாரா இல்லை எப்படி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரி ரோஹித் சர்மா 4 டவுன் தான் அவரை ப்ளேஸ் பண்ணிட்டார். ஓப்பனிங் ஆஸ் யூஷுவல் ஜெய்ஸ்வால், KL ராகுல் ஆடினாங்க. ஸோ இந்தியா டாஸை வின் பண்ணி பேட்டிங் எடுத்தும் போது நம்மளால் ஸ்கோரிங் பண்ண முடியல. ஏன்னா அந்த பிங்க் பால் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேக்கிள் பண்ணுறதுக்கு. நம்ம யூஷுவல் ஸ்ட்ராட்டஜி ஒரு Test Match cricket பாலுக்கும் இந்த பிங்க் பாலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா அடிலைடு வந்து எப்படிப்பட்ட ஒரு பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்விங் ஆகக்கூடிய ஒரு பிச். ஸோ ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு செம்மையான ஒரு பிச்சுன்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியே மிச்சல் ஸ்டார்க்கு ஃபஸ்ட்டு பாலே பண்ண ஸ்விங்கில் ஜெய்ஸ்வால் கோல்டன் டக் ஆனார். ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு புட் பேக்காக இருந்துச்சு. ஏன்னா நம்மளால் ஃபஸ்ட்டு பாலே டக் அவுட் ஆகிட்டோம்னா இந்தியனுக்கும் ஒரு மென்டாலிட்டியில் ஐயோ ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆகிட்டோன்ற ஒரு ப்ரெஷர்லேயே வந்து ஒன் டவுனில் சுப்மன் கில் அவருக்கும் இந்த மேட்ச் வந்து ஒரு ரிட்டர்னாக இருந்தது. ஸோ அவர் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். ராகுல் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் விராட் கோலி ஃபஸ்ட்டு மேட்ச் டெஸ்ட்டில் நல்லா 100 அடிச்சோன்னா he got his ஃபார்ம்னு நினச்சோம். பட் நான் சொன்ன மாதிரி பிங்க் பால் Test Match வந்து ரியலி டிஃபிகல்ட். ஸோ விராட் கோலியும் சரியாக ஆட முடியல. ஸோ அடுத்தடுத்து விக்கெட்ஸ் வந்துட்டு இருந்தது. ரோஹித் சர்மா ரொம்ப எதிர்பார்த்தோம், பட் சரியாக ஷைன் ஆகலை. ஸோ நம்மளால் 180 தான் அடிக்க முடிஞ்சது. சரி, இந்த 180 நம்ம டிஃபெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட் டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட 150 தான் அடித்தோம். ஆனால் டிஃபெண்ட் பண்ணி டெஸ்ட் மேட்சை வின் பண்ணோம். ஸோ அதே மாதிரி பிங்க் பால் இவங்களாலையும் ஆட முடியாதுன்னு பார்த்தா நம்ம நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். நம்ம பும்ராவும் சிராஜும் செம்மையாக போட்டாங்க. பேட்ஸ்மேன் அவையில் போட்டாங்க. பட் சரியாக அது கரெக்டாக மீட் ஆகாதனால விக்கெட்ஸ் எடுக்க முடியல. டிராவிஸ் ஹெட்டு தலையெழுத்தையும் மாற்றிட்டார். அந்த ஹெட்டு வந்து ஒரு 100 அடிச்சுட்டு, ஹீஸ் அ லோக்கல் பாய் வேறு அடிலேட்டில். ஸோ 100லாம் அடித்து லீடே ஒரு 180 கிட்டே போய் 157 கிட்டே போயிட்டு நம்ம செகண்ட் இன்னிங்ஸில் 180 தான் அடிக்க முடிஞ்சது. 19 ரன்ஸ் தான் ஒரு டார்கெட்டாக வச்சு ஆடினாங்க ஆஸ்திரேலியன் டீம். ஸோ ஈஸி பீஸியாக நல்லா ஆடி வின் பண்ணி செகண்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி இப்போ டெஸ்ட் மேட்ச் சீரீஸை 1-1 பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஸோ இன்னும் நம்மளுக்கு 3 Test Match இருக்குது. இந்த 3 டெஸ்ட் மேட்ச்சில் இப்போ India World Cup test match சாம்பியன்ஷிப்புக்கு போகணுன்னா we have to win the next 3 for sure. ஏன்னா 4-1 இல்லை 3-1 அந்த சினாரியோ இருந்தால் தான் இந்தியாவால் ஜெயிக்க முடியும். ஏன்னா ஸ்ரீலங்காவும் சவுத் ஆஃப்ரிக்கா செம்மையாக டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு திரும்ப 2 மேட்ச் ஸ்ரீலங்காவோட இருக்குது. ஸோ ஈஸியாக ஸ்ரீலங்காவை ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா செம்ம ஃபார்மில் இருக்காங்க. பேட் கம்மின்ஸோட கேப்டன்சி சூப்பராக இருக்குது. ஸோ தேர்ட் Test Match எப்படி போகும்னு தெரில, but we should win the next 3 match. So அடுத்த நியூஸில் உங்களெல்லாம் பார்க்கலாம். Thank you guys, take care.